அன்பு சகோதரர் வேலம்மாள் கல்வி குழுமத்தில் உடற்கல்வி ஆசிரியர் அவர்களுக்கு அன்பு அண்ணன் ஆர் தேவராஜி அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். நன்றி. அடுத்தபடியாக நம்ம எப்ப போனாலும் சரி, எனக்கு தம்பி வந்துடுறேன், வேற எந்த வார்த்தையுமே சொல்லாம மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் மைன்ஸ் கோர்ட்ல வந்து சிரஸ்தராக இருக்கிறவங்க நம்ம முன்னாடி சற்று சிறப்புரையாற்றுவார்கள். வாங்கக்கா, கையெட்டுங்கப்பா. எப்ப போனாலும் எந்த வித மறுப்புமே இல்லாம வந்துடுறேன், என்னைக்கு மட்டும் சொல்லுங்க அப்படின்னு. அக்கா வணக்கம்.
இங்கே அமர்ந்திருக்கும் அனைத்து முக்குலத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். என்னை இந்த மையத்துக்கு அழைத்ததற்கு மையத்தின் நிறுவனர் திரு ரகுபதி மற்றும் சமயத்துறை அவர்களுக்கு மிக்க நன்றி. மற்றும் நான் சின்ன இது மட்டும் சொல்லிக்கிறேன். நீங்க வந்து வந்து இலவசமா நிறைய எல்லாம் பேசிட்டா தம்பி கவிக்குமார்லாம் நல்லா பேசிட்டாப்ல. இந்த நமக்கு முன்னாடி பேசுன சார் சொன்னார், இந்த ஒத்தக்கடையில வந்து லாக்ஸ் கணக்குல போற இந்த இலவசமா உங்களுக்காண்டி ஒதுக்கி கொடுத்து இலவசமா எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம உங்களுக்காண்டி ஒரு பாடம் சொல்லி கொடுக்குறாங்க. அந்த பாடத்தை வந்து நல்லபடியா கத்துக்கிட்டு உங்க லைஃப் லைஃபுக்காண்டி தான் இப்ப வர்றீங்க. உங்க வாழ்க்கைய சிறப்பா இருக்கணும்னா அந்த க கல்வியை வந்து நல்லா கத்துக்கணும். கத்துக்கிட்டு வேலைக்கு போற இடத்துல நம்மளோட சமூகத்தை வந்து பெருமை பெருமையா இருக்கணும். அவர் சொன்ன மாதிரி போற இடத்துல வந்து என்னைக்குமே நேர்மையா இருக்கணும். நேர்மையா இருந்தா நம்ம தலை நிமிர்ந்து வாழலாம். தேவமானா என்னைக்குமே நேர்மை, அவர் சொன்ன மாதிரி. அதுக்கு ரொம்ப நன்றி. நான் வேலை பார்க்கும் இடத்தில் அதே தான் கொள்கையை கடைபிடித்தேன். இது வரைக்கும் நானும் நேர்மையா தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் அதே தான் இருக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். அது போல படிக்கிறவங்க வந்து இவங்க சொல்லிக் கொடுக்கறத வந்து நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டு ஆஹ் நம்ம தேவர்லாம் வந்து இளைஞர்கள் வந்து இந்த தேவர் ஜெயந்தியில பாத்தீங்கன்னா ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு அதெல்லாம் தேவையில்லை. தேவர் வந்து நம்ம சமூகத்துக்கு வந்து அவரு அவர் செஞ்சது எல்லாமே ஆப்போசிட் சமூகத்துக்கு தான் முப்பத்தாயிரமா எல்லா சமூகத்தும் செஞ்சாரு. ஆப்போசிட் சமூகத்துக்கு தான் முப்பத்தாறு கிராமங்கள்ல வந்து அவங்களுக்கு நிலத்தை கொடுத்து இது பண்ணி ஹைகோர்ட்ல போட்டு அவங்களுக்கு ஃபேவரா அந்த இடத்த இது பண்ணியாச்சு. அவங்களோட தேவரோட அண்ணன் இப்ப பிள்ளைங்கள்னு நினைக்கிறேன். ஆமா, அவங்க உறவினருக்கு இப்ப வந்து அந்த நிலங்களை வந்து மதுரை மா உயர் நீதிமன்றத்துல போட்டு அந்த சொத்துக்களெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு ஆர்டர் ஆயிடுச்சு. இப்ப அதுக்கு வந்து இபி போட்டு அடுத்து ஸ்டெப் எடுக்க வேண்டியிருக்கு. அந்த மாதிரி அவர் வந்து அந்த மாதிரி செஞ்சிருக்காரு. அவர் வந்து ஒரு ஆன்மீக செம்மல், இலக்கியவாதி எல்லாம் அப்படிங்கிற நமக்கு விடுதலைக்காக போராடி இருக்காரு. அவ்வளோ அமைதியான ஆளுக்கு நம்ம வந்து ஒரு தேவர் ஜெயந்திக்கு போ போகும்போது ரொம்ப அமைதியா ஒழுக்கமா அந்த வாகனத்துல வந்து ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு அதெல்லாம் தேவையில்லை. நம்ம போய் அமைதியா போய் சாமியை கும்பிட்டோமோ அந்த ஒவ்வொரு வருஷமும் நான் போயிட்டு இருக்கேன். போய் அந்த இடத்துல நிற்கும் போதே அது ஒரு வைப்ரேஷன் ஆகும் நமக்கு. அப்ப ஒவ்வொரு வருஷம் நம்ம கும்பிட்டு வரும்போது அடுத்த வருஷம் நம்ம நல்லா இருப்போம். அங்க போய் அந்த மண்ணை தொட்டுட்டு வந்தாலே நமக்கு ஒரு புண்ணியம். அந்த மாதிரி போகிறத விட்டுட்டு ஆடிட்டு பாடிட்டு சேட்டை பண்ணிட்டு அதெல்லாம் விட்டுருங்க. நல்லா படிங்க, நல்லா வாங்க. இந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு வாங்க. வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃபா வந்து நம்ம நம்ம சமூகத்துக்கும் நம்ம சமூகத்துல இருந்து வரவங்களுக்கும் ஒரு உதவி செய்யணும். எல்லாத்துக்கும் செய்யணும், உதவி செய்யணும். வயசானவங்க அப்படி வரும்போது நல்லா உதவி செய்யணும். சமூகப்பற்றோட இருங்க. அதே மாதிரி இந்த உங்களை வந்து இந்த ஒரு ஒரு நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு பாடுபட்ட இந்த கல்வி மையத்தை வந்து என்னைக்குமே மறக்கக்கூடாது. இது வந்து நம்ம தாய் வீடு மாதிரி. தாய் வீட்டை என்னைக்காவது மறக்க முடியுமா? நம்ம நம்மளை இந்த நிலைக்கு கொண்டு வராங்கன்னா அந்த தாய் வீடு தான் நமக்கு காரணம். அவங்க சொன்னாங்க ஒரு மாசம் சம்பளமோ அல்லது மாசம் மாசம் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா இங்க ஒரு கட்டணம் கட்டி உங்களுக்கு பின்னாடி வர்றவங்க இங்க என்ன அதே மாதிரி வரலாம். நம்ம சமூகம் நல்லா நம்ம சமூகம் முன்னேறதுக்கு நீங்க பாடுபடணும். உங்களோட வாழ்க்கையை நல்லபடியா வரணும். இங்க பயின்று ஒரு அரசியல் ஒரு அரசாங்க ஊழியராக வர வேண்டும் என்று நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். அடுத்து வந்து இந்த தமிழ்ல வந்து நல்லா படிச்சுக்கோங்க. தமிழ்ல தான் நிறைய கேட்கறாங்கன்னு சொன்னாங்க. தமிழ் இல இலக்கணம் இலக்கியம் இதுகளை நல்லா படிச்சுக்கோங்க. அதெல்லாம் முக்கால்வாசி வருதுன்றாங்க. அதோட டிஎன்பிஎஸ்சிக்கு மட்டும் கவர் பண்ணி பண்ணாம அதோட ஒரு ரயில்வே, இன்னொன்னு அந்த பேங்க் எக்ஸாம், இதெல்லாம் பல எக்ஸாம். ஒரு தடவை போய் தோத்துட்டோமே, ஐயோ இது ஃபெயிலா போச்சு, ரெண்டாவது தடவை எழுதி ஃபெயிலா போச்சு, ஐயோ என்ன பண்ற, அதெல்லாம் நினைக்காதீங்க. பல தடவை எழுதணும். நம்ம வழக்கறிஞர் சகோதரர் பாஸ்கரன் சொன்ன மாதிரி பதினேழு முறை ப படையெடுத்து கஜினி முகமது அந்த மாதிரி எத்தனை தடவை எழுதினாலும் நம்ம அரசாங்க வேலை வேணும் அப்படின்ற மன உறுதியோட இருந்து படிக்கணும். படிச்சா கண்டிப்பா பாஸ் பண்ணிடலாம். அந்த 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 படிக்கும் போது அந்த கான்சன்ட்ரேட்டடோட படிக்கணும். படிச்சு அதை வந்து எழுதி எழுதி பாருங்க. எழுதி எழுத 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 மனசுல அதிகமா மனசுல ஏறும். அதே மாதிரி நான்லாம் வந்து முதல் தடவை நாங்கள் குரூப் ஃபோர் எழுதும் போது எங்களுக்கெல்லாம் மெயின் எக்ஸாம் உண்டு. இப்பதான் ஆப்ஜெக்டிவ் டைப், இப்பெல்லாம் அப்ஜெக்டிவ் இருக்கு. மெயின் எக்ஸாம் எழுதி அப்புறம் தான் எங்களுக்கு குரூப் ஃபோரே கிடச்சிச்சு. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாயிரத்துல பாஸ் பண்ணேன். பாஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி ரெண்டுல மாவட்ட நீதிமன்றத்துல இளநிலை உதவியாளராக வேலை பார்த்து தற்போது பிரசார் வரைக்கும் பதவி உயர்வுல வந்திருக்கேன். இது வரைக்கும் நல்ல முறையில பணியாற்றி வந்தேன். அதே மாதிரி நீங்களும் படிச்சு பாஸ் பண்ணி ஒரு நல்ல அரசாங்க பதவியில வரணும்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு இந்த கல்வி மையத்தை நிறுவிய ஒரு சமயத்துறை மற்றும் அக்கினி அவர்களுக்கும் நன்றியை கூறி எனக்கு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றிக்கா.